மாலை வணக்கம். நான் தான் மகாராணி வேலு நாச்சியார். மன்னர் முத்து வடுகநாதரை எரித்த அக்னி அணைந்து விடவில்லை, அணைத்தும் விடவில்லை. என் நெஞ்சில் எரிந்து கொண்டிருக்கிறது, எரிந்து கொண்டிருக்கிறது. மன்னர் கொன்ற வெள்ளை பளிங்கர்களை பழி தீர்க்கும் மருது அணையாது. நம்ம நாட்டிற்கு விடுதலை வாங்கும் வரை உறங்க மாட்டேன். என் மக்களை மீட்காமல் ஓய மாட்டேன். சிங்கங்கள் அரசாண்ட சிவகங்கை சீமையில் சிறு நரிகளா இனியும் அனுமதிக்க முடியாது. கேளர் நினமோல பூமி முகாபாத்தம் தெரியும் கோழைகள் நாம். விழித்திருக்கும் கண்ணோக்கி வேலிட்டி வந்தாலும் இமைக்காது எதிர்நோக்கு வீரர்கள் நாம். புலியை முரத்தடித்த வீரத் தமிழச்சியர் மரபில் வந்தவர்கள். என் தாய் மண்ணில் கை வைத்தவருக்கு தக்க பாடு புகட்ட வேண்டும். சூதுமதியான் மன்னர் கொல்லப்பட்ட அதே காளையார் கோவிலில் வெள்ளை பளிங்கரின் தலைகள் நம் காலடியில் உருள வேண்டும். சிவகங்கை சீமையில் நாம் மீண்டும் வெற்றி கொடி பறக்க வேண்டும். மருது சகோதரர்களே, படைகள் தயாராகட்டும், படைகள் தயாராகட்டும். நன்றி.